சத்குரு அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திரிஞானம் பாகம் 3 அத்தியாயம் 7 விளக்க உரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். திருஞானத்தின் சூன்ய ஒளியாற்றல்கள் குறித்த பேரறிவு என்பது மனிதர்களை உணர்வற்ற நிலைக்கு ஈர்த்து சென்றிடும். 12 சூனிய சுரபிகள் குறித்தே தெளிவுறுவோம். 1. உள்மூளையில் வடமேற்கு பகுதியில் உள்ள ஓர் சூட்சமமான இரட்டை சுரபியே விண்மீன் சுரபிகள் எனப்படும். 2. 9 மற்றும் 10வது சூனிய சுரபிகள் இரண்டும் விண்மீன்களின் ஆற்றல்களை உள்ளடக்கியது. அனைத்து தெய்வங்கள் மற்றும் ரிஷிகுலத்தோரின் ஆன்மாக்களும் விண்மீன்களே. அனைத்து விண்மீன்களும் மானுட சிரசினில் சூனிய சுரபிகளோடு தொடர்பு கொண்டிருக்கும். 3. மிக உயர்ந்த நிலையில் மிக நுண்ணிய சுரபியாக அமைந்திருக்கும். 9 மற்றும் 10ஆம் சுரபிகள் இரண்டும் ஒன்றன் கீழ் ஒன்றாக ஒரே நேர்கோட்டினில் பிணைந்திருக்கும். 4. 10ஆம் சூனிய சுரபி என்பது வடமேற்கில் கபாலத்தை ஒட்டியும் அதன் கீழ் ஒன்றிணைந்து 9ஆம் சுரபியும் காணப்படும். 9ஆம் சூனிய சுரபி என்பது சூரியனை சூழ்ந்துள்ள அனைத்து விண்மீன்களின் ஆற்றல்களையும் பிரதிபலிக்கும். 10ஆம் சுரபி என்பது சூரியனை கடந்து அண்ட சராசரங்களில் மூழ்கியுள்ள விண்மீன்களின் ஒளி தொடர்பினை பெற்றிருக்கும். 5. 9 மற்றும் 10ஆம் சூனிய சுரபி என்பது ஒரு மனிதன் ஆன்ம விடுதலை பெற்று வாழ்கின்ற தருணத்தில் மாத்திரமே திறவு கொள்ளும். 6. விண்மீன்களின் தன்மை மற்றும் பணி என்பது மானுட ஆன்மாக்களை விடுவிப்பது ஒன்றே. எவ்விதம் எனில், எவரெல்லாம் விண்மீன்களை கண்ணுற்று வணங்குகின்றனரோ அவர்களது ஆன்மாவிற்கு ஒளியாற்றலை பகிர்ந்தளிப்பதன் மூலமே என்றுணர்க.
7. இப்பிரபஞ்சம் முழுவதும் எத்தனை விண்மீன்கள் உள்ளனவோ அவை அனைத்துமே மானுட ஆன்மாக்களோடு ஓர் மெல்லிய ஒளி இழை தொடர்பினை பெற்றிருக்கும். 8. 27 நட்சத்திர கூட்டங்களும் சந்திரனோடு உறவாடும் தன்மை கொண்டது. அவையே 9ஆம் சூனியச் சுரபியின் ஒவ்வொரு அடுக்கு ஆற்றல்களாக விளங்குகின்றது. 28வது அடுக்குச் சுழலே சந்திரனில் பூரண ஒளியிழை தொடர்பினை கொண்டிருக்கும். 9. 10ஆம் சூனியச் சுரபி என்பது குவிந்துள்ள எண்ணற்ற விண்மீன்களின் ஆற்றல்களோடு தொடர்பு கொண்டிருக்கும். 10. சூனியச் சுரபிகள் யாவுமே சூட்சமமானவை, அருவ சக்தி கொண்டவை. எனினும் குருதி இளகி தீண்டுகின்ற தருணத்தில் அவை ஒளி அலைகளை உருவாக்கும். ஒவ்வொரு அணுக்களின் மைய வெற்றிடத்திலும் நிறைய துவங்கும். உயிர் அணுவானது ஒடுங்கி நின்றிடும். ஆன்மாவே இயங்கிடும். 11. சூனியச் சுரபிகள் என்பன வெற்றிட ஆற்றல்களே. எனினும் உடலின் குருதி தீண்டுகின்ற தருணத்தில் அதன் மூல மைய சூட்சம வெற்றிடங்கள் விண்ணையும் மண்ணையும் இணைக்கும் செயல்களை ஏற்கும். விண் குருதியும் மண் குருதியும் ஒன்று கலந்தால் மானுடர்களின் புற வாழ்வு முற்றிலும் மாற்றியே அமைக்கப்படும். 12. சூனியச் சுரபிகளின் ஆற்றல்களை உணர்ந்து ஒவ்வொன்றாய் ஏற்றுவிட வேண்டும் என்ற நிர்ணயத்தினை ஏற்று பிறவி மேற்கொள்ளும் மானுட ஆன்மாவே இதனை உணர்ந்து ஏற்க இயலும். புண்ணியம் புரிந்திருக்க வேண்டும், வரம் பெற்றிருக்க வேண்டும். உணருங்கள். வாழ்த்துகின்றேன்.